எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் என் பேர் எம் வீரா, ஆக்டர், ப்ரொடியூசர். இப்போ இந்த Feel Good School of Acting founder and also Namitha co founders. இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து இருபது வருஷமா இந்த ஆக்டிங் ப்ரொஃபஷனில் இருந்தோம். நாங்கள் என்னெல்லாம் தாண்டி என்னெல்லாம் விஷயங்கள் பார்த்துருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நாலேஜ்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஜெனரேஷனுக்கு வந்து இந்த விஷயம் கொண்டு போகணும் நம்ம எக்ஸ்பீரியன்சஸ் அப்படின்னு யோசிக்கும் போது நாங்கள் feel good entertainments and start பண்ணியிருந்தோம் last year. So over a period of one year நான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ அதில் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தாலும் கூட நிறைய டேலண்ட் ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்றது ஒரு விஷயம் எனக்கு அனாலிசிஸ் ஆகி அது அது ஒரு டிசிஷன் ஃபேக்டராக இருந்துச்சு. ஸோ இப்போது நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் இருக்குது. At the same time learning experiences எனக்கு நிறைய மாஸ்டர்ஸ் மூலியமாக கிடச்சிது. I also introduce my team before I go deep inside. Ponmudi master, Thirunavukkarasu master, both of them are well trained. ரொம்ப வருஷமா, பழைய வருஷமா இந்த ஆக்டிங்காகவே இருந்து இந்த ஆக்டிங்காகவே இருந்து இந்த ஆக்டிங், இந்த சினிமான்றதா லைஃபா ரெண்டு ரெண்டு பேருமே இருந்தாங்க. சார் வந்து என்எஸ்டி படித்து, கர்நாடகாவில் படித்து, அப்புறம் almost seven years of education in cinema. And master வந்து கடந்த என்னோட குருநாதர், ரெண்டு பேருமே என்னோட குருநாதர். நான் மாஸ்டர் கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் அஹ், என்னோட ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இருக்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இருக்கிற எக்ஸ்போஷர், இது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே போகணும். இந்த தமிழ் சினிமாவில் இன்னும் வே நிறைய ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ் நல்ல கேரக்டர்ஸ், நல்ல மூவிஸ் பண்ணணுன்றதோட ஒரு கோல் ஆம்பிஷன்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். So I am very happy and so excited to have Sarath sir here on the first batch inauguration, first batch ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு. ஏன்னா சார் வந்து நிறைய படங்கள், நிறைய roles, like one one two three four five அப்படின்னு ஜெனரேஷன் ஆஃப் ஆக்டர்ஸ் பார்த்துருக்காங்க. So I feel so blessed and gratitude for Sarath sir for having me here. ஏன்னா நாங்கள் சரத் சார் பார்க்கும்போது வந்து லைக் என்னோட personal view sir, I feel like one of the best human being I met on earth. Seriously sir, you are such ஏன்னா இது ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட சொல்லணும். I went to invite for marriage invitation and sir sir very smartly, take care of her, she is my heroine, okay.
So I hope I taken care of you so well. So thank you so much, sir. So we are here for all the upcoming actors, inspiring, aspiring actors, to help them, build them, to get them a right platform. Thank you so much and love you all.
Feel Good School of Acting. அதுக்காக இங்கே இவ்வளோ இது ஆக்சுவலி ஒரு சின்ன ஒகேஷன் தான். ஆனால் இந்த சின்ன ஒகேஷனுக்கு இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கு. நான் சரத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you for coming here, sir. And like my husband said, நம்ம எல்லாரும் movie industry, acting industry and இப்போ டேலண்ட் நிறையா வேணும். நான் கம்பேர் பண்ணுறேன்னா ஒரு வேளை தெலுங்கு இண்டஸ்ட்ரியில நிறையா டேலண்ட் இருக்கு, ஹிந்தி இண்டஸ்ட்ரியில கூட செம்ம டேலண்ட் இருக்கு. ஆனால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்போ கூட நிறைய ஆக்டருக்கு வாய்ப்பவே இல்லை. So we are trying to guide all the uh, upcoming actors and give them correct guidance. And uh, அதுக்காக தான் we have started this. And உங்க எல்லாருக்கும் blessings வேணும். ஸோ அது சப்போர்ட்காக, நன்றிக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆஹ் முதல்ல நான் சொல்ல விரும்புறது வந்து நேற்று ஒரு ப்ரௌடான மூமெண்ட்டு. இந்தியன் விமன்ஸ் டீம் வந்து வேர்ல்ட் கப் லிஃப்ட் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய அதிகாரி. முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை மறுபடியும் உங்கள் முன்னாடி நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக் மூமெண்ட் நம்ம எல்லாருக்கும். அந்த ஆனந்தத்தோட இன்னைக்கு இங்கே வந்து அந்த அந்த ஃபீல் குடோட இந்த ஃபீல் குட் ஆக்டிங் ஸ்கூலை வந்து நான் வந்து துவக்கி வைப்பது நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் வீரா சொன்ன மாதிரி, namitha சொன்ன மாதிரி, I been with them and one of the best friends I have இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னா Namitha is a good friend of mine. அதனால தான் அவர் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னார், பார்த்துக்கோங்க, ஹீரோயினை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். ரெண்டாவது, I had the opportunity to go to Tirupati. திருப்பதியில் போயிட்டு நான் டச்சிங் மூமெண்ட்னு சொல்லணும்னா, நானும் நடிகாகவும் போயிருந்தோம். அங்கே போனால் அவங்க மேடைக்கு போகும்போது கணவர் அங்கே உட்காந்துருக்காங்க. மேடைக்கு போனால் Namitha came running to me, fell on my feet and took blessings. I still I cannot forget. So these are the thing qualities I find in Namitha. அவங்க வந்து கூப்பிட்டு இந்த பள்ளி ஒன்று துவங்கி இருக்கோம், நீங்கள் வரணும்னு சொன்னால் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக வரேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ பேர் வந்து சந்தோஷமாக இருக்க காரணம் என்னென்னா, ஒரு ஆக்டிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அதை வந்து உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. அதுக்கு ஆஹ் namitha சொன்ன மாதிரி, இவங்க சொன்ன மாதிரி, நம்ம எல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஆக்டரோ ஆக்ட்ரஸோ வரதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்று சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொசிஷனை வந்து இறைவன் கொடுத்துருக்கான்னு நான் சொல்லுவேன். அது வந்து முக்கியமாக இன்னைக்கு வர ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ்க்கு இது சாதாரண ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. இது மக்களை மகிழ்விப்பது ஒரு புறம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஸ்தானம், அது மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை இறைவன் கொடுத்துருக்கான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கும்போது கூட, சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார்? இல்லைங்க நான் சாமி கும்பிட்டு, நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொன்னா கூட, இல்லைங்க சாமிக்கு தான் இருக்கும், நீங்கள் போயிருவீங்களே அப்படின்னுவாங்க. அப்போ அந்த ஒரு முக்கியத்துவத்தை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கலாம், ஆனால் நம்ம தான் அடையாளம் காட்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது we have a moral responsibility do something to the society, give back something to the society. அப்படி இருக்கும்போது பல டேலண்ட்ஸ் இன்னைக்கு வந்து அஹ், ஊர்லேருந்து கிளம்பி வந்து எப்படி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து முன்னுக்கு வரதுக்கு முன்னாடி தி ஆக்டிங் நுவான்சஸை கற்றுக்கணும் அப்படின்னு பார்க்கணும். நான் வந்து எந்த ஸ்கூலுக்கும் நான் போகல. What I felt, மனசில் என்ன தோணுதோ, இந்த கேரக்டர் இப்படி நடித்தா எப்படி இருக்கும், இந்த இமோட் பண்ணால் எப்படி இருக்கும், இதை நினச்சி தான் நான் வந்து நடிக்க ஆரம்பிச்சு சொல்லி, I'm natural actor, I'm not a method actor. So அதனால் என்ன வந்து அந்த கேரக்டர் புரிஞ்சுக்கிட்டு நடிக்க வந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஸ்கூலில் வந்துருக்கிற ஸ்டூடெண்ட்டும் மாணவர்களுக்கும் அஸ்பைரிங் ஆக்டர்ஸ் ஏன்னா நிறைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாருமே அவங்க ஆக்டிங் ஸ்கில்ஸை காமிச்சிடுறாங்க. நிறைய ரீல்ஸ் போடும்போது இவங்க நல்லா இருக்காங்களான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருது இன்னைக்கு. ஸோ நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் இதெல்லாம் மீறி மெம்பர்ஸ் இல்லாமல் they're also going for social media presence இருக்கவங்களாம் நீங்கள் வந்து இன்னைக்கு படத்தை போடுறதுன்னு வாய்ப்பை உருவாக்கி கொண்டுள்ளார்கள். அவங்களா உருவாக்கிட்டாங்க. அதை இன்னும் கொஞ்சம் சிசில் பண்ணா, இன்னும் கொஞ்சம் கூர்த்திட்டுனால் எப்படி இருக்கும் தான் நான் பார்க்குறேன். அந்த டேலண்ட்ஸ் வந்து they got basic audition பண்ணும்போது சரி, எப்படி வந்து பேசணும், எப்படி வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி அவங்க பாடி லாங்குவேஜ் இருக்கணும், எப்படி அந்த கேரக்டராகவே இங்கே மாறணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ஸ்கூல் தேவைப்படும். ஆக்டிங் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இப்போ கிரிக்கெட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, நான் வெற்றி பெற்றதுனால அதை பற்றி பேசுகிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக் பண்ணுறாங்க, ஃபார்வர்ட் ஸ்ட்ரோக் பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்துகிட்டே இருக்குன்னா, ஒரு டெக்னிக்கலாக இப்படி கொண்டு போகிறத கொஞ்சம் இப்படி டேர்ன் பண்ணி பண்ணுங்க சார், கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னா that may be very effective. அதே மாதிரி ஆக்டிங்கில் எனக்கெல்லாம் நடிக்க தெரியும், டைலாக் சொல்ல தெரியுன்றது ஒரு உணர்ந்து சார் இந்த இடத்துல பாஸ் பண்ணுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றுங்க இறக்குங்க, இதெல்லாமும் கற்றுக் கொடுப்பது தான் அந்த school. So definitely feel good வந்து நல்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா எனக்கு சூப்பர் குட் வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன். சௌத்ரி சார் நூறு படம் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வந்து பதிமூணு பர்சன்ட் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அந்த குட் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபீல் குட் பேர் வச்சுருக்கீங்க. அந்த feel good definitely will come across to the people. And அந்த ஸ்கூலுக்கு வாங்க. பல பள்ளி பள்ளிகள் இருக்கிற ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது, பல பேர் ப்ரைவேட்டாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து அவங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறட்டும். இங்கே ஃபீல் குட் ஆக்டிங் ஸ்கூலுக்கும் வெற்றி பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.